செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் படூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இயற்கை உரத்தால் விளைவித்த காய்கறிகள், கீரை வகைகள், தானியங்கள், ரசாயன கலப்பில்லா எண்ணெய் வகைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சந்தை அமைக்கப்பட்டது. மேலும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரித்த சுற்றுச்சூழல் பாதிப்பில்லாத வீட்டு உபயோகப் பொருட்கள், மதிப்பு கூட்டு உணவுப் பண்டங்களையும் விற்பனைக்கு வைக்கப்பட்ட நிலையில் ஊரக வளர்ச்சித்துறை செயலாளரும் கூடுதல் தலைமை செயலாளரும் ககன்தீப் சிங் கலந்து கொண்டு சந்தையை திறந்து வைத்து அதிகாரிகளுடன் பார்வையிட்டார். மேலும் அங்கு அமைக்கப்பட்ட அன்பு குடில் என்னும் புத்தகங்கள், துணிகள், குளிர்சாதன பெட்டியில் பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்கள் வைத்துவிட்டு செல்வதும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் எந்த நேரத்திலும் இலவசமாக எடுத்து செல்லும் விதமாக அமைக்கப்பட்டதையும், அதுபோல் 1 ரூபாய் நாணயம் செலுத்தினால் நாப்கின் வழங்கும் இயந்திர திட்டத்தையும் பார்வையிட்ட ககன்தீப் சிங் முன்மாதிரியாக செயல்படும் பெண் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகரை வெகுவாக பாராட்டினார். நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ரமேஷ், பிடிஓக்கள் சிவகலை செல்வன், பூமகள் தேவி, மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் KS Sudhakar, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா படூர் ஊராட்சியில் இந்த படூர் உழவர் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சந்தை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா இங்கே நிறைய அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய இந்த ஃபார்மர் பொருட்கள், அதாவது ஆர்கானிக் பொருட்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க எல்லாருமே அதை விரும்பி தேடி வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ இந்த ஆர்கானிக் பொருட்களை எல்லாத்தையுமே ஒரே இடத்துல கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே அதை சாப்பிடுவாங்க. நஞ்சில்லா உணவு அதை வந்து கொடுக்குறது வந்து எங்களோட தீமாக எடுத்திருக்கோம். அதனால் இந்த நஞ்சில்லா உணவுகளை எங்கெல்லாம் இருக்கோ, யாரெல்லாம் விவசாயம் பண்ணுறாங்களோ அவங்கள எல்லாரையுமே ஒரு இடத்துல வந்து ஒருங்கிணைச்சு அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இங்கேயே கொடுக்கலாம் அப்படின்ற பிளான் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதை துவக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஆர்கானிக்கான பொருட்கள் எது, நஞ்சு கலந்த பொருட்கள் எதுன்னே தெரியல. எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயா இருக்கட்டும், மார்க்கெட் காய்கறி மார்க்கெட்டில் கூட பார்த்திங்கன்னா எந்த உணவுப் பொருள் கிடைக்குதுன்னே நமக்கு தெரியல. எது மருந்து போட்டது, எது மருந்து போடாதது அப்படின்றதே நமக்கு தெரியல. அப்போது எதை நம்ம மக்களுக்கு கொடுத்தா நல்லதுன்றதுனால இப்போ தேடி நாங்கள் இந்த மாதிரி மருந்து இல்லா உணவுகளை, உணவுப் பொருட்களை யாரெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுறாங்களோ அந்த உணவுப் பொருட்களை இங்கே நம்ம ஊர் மக்களுக்கு முதல்ல கொடுக்கலாமே அப்படின்னு துவங்கியிருக்கோம். இது நல்ல வரவேற்பை வந்து மக்களிடத்துல வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கு. அந்த ஊக்கத்தோட நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இப்போ வாரம் வைக்கலாமா இல்லை அது மாதமாக வைக்கலாமா அப்படின்ற பிளானிங் வந்து போயிட்டுருக்கு. விவசாயிங்க கிட்டையும் வாங்க வரவங்க கிட்டையும் கேட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை வாரம் ஒரு முறை வைக்கலாமா இல்லை மாதத்துக்கு ஒரு முறை வைக்கலாமா அப்படின்ற பிளானிங் போயிட்டுருக்கு. அந்த இந்த உழவர் சந்தைக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி துவங்கி வைக்கிறதுக்காக நம்மளோட IAS அதிகாரி மதிப்புக்குரிய ககன்தீப் சிங் பேடி அவர்கள் வந்து துவங்கி வச்சாங்க. அவங்களோட கூட நிறைய IAS அதிகாரிகளும் கலந்துக்கினாங்க. நம்மளோட ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரி சாந்தாஷீலா நாயர் மேமும் வந்துட்டு இதுக்கு வந்து துவங்கி வச்சு எல்லாருமே இன்றைக்கி மக்கள் இந்த எஸ்ஹெச்ஜி மெம்பர்ஸ் வந்து சமைச்ச இந்த பாரம்பரிய உணவுகளை வந்து சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நாங்கள் வந்து எங்களோட ஆஃபீஸ்லேயே வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு கொடுத்து அவங்களோட உணவையே நாங்கள் சாப்பிட்லாம் போல், அவ்வளோ நல்லாயிருக்கு, இது கிடச்சதுன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்த்தி அவங்கள எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இன்றைக்கி போயிருக்காங்க.